Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் ஒரு நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. பக்கத்துலேயே பாருங்க செம்மண் பூமி, சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி வந்து உழவு ஓட்டாதுங்காட்டி உங்களுக்கு செடி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுன்னு இன்வெஸ்ட்மெண்ட்டு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தென்னந்தோப்பு போட்டுருக்காங்க, வெங்காயம் போட்டிருக்காங்க, சுற்றி விவசாயம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பக்கத்தில் இருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலைங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி ஒரு ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா நாலு ஏக்கருங்க. பக்கத்தில் சுற்றி வீடுகள்லாம் இருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக ஏரியா வாய்க்கால் பாசனத்தோடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. ராஜ வாய்க்கால்லேருந்து வாய்க்கால் பாசனம் இந்த பூமி கட்டப்படுதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.